sengottaiyan வரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அதை ஒட்டி நிறைய பேர் வர போகிறாங்க. sengottaiyan தான் ஃபஸ்ட்டு. இவரோட முடிவை பொறுத்து நிறைய பேர் வந்து ஆசிலேஷனில் இருந்தவங்க போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ வந்து அடுத்தடுத்து இணைய போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கு. யார் யாரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ பேர் வர போகிறாங்க?
எப்படி நீங்கள் கிளைமேக்ஸை முன்னாடியே சொல்லணும்னா எப்படி சொல்கிறது? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்க, தமிழக மக்களுக்கும் சரி மற்ற எதிர்கட்சிகளுக்கும் சரி ஒரு விஷயம் வந்து நல்லா கிளியராக தெரியுது. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இதை வந்து எதிர்க்கிற வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து அந்த ஆற்றல் சக்தி மக்கள் ஆதரவு இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக மக்கள் நினைப்பது வந்து தமிழக வெற்றிக் கழகம் தான். அதனால் வந்து நேச்சுரலாக பல தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருவது வந்து இயல்பாக நடக்கும். அதில் ஒரு பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அது நீங்கள் வந்து நடக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிய வரும்.